ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கும் பிள்ளையானுக்கும் இருக்கக்கூடிய தொடர்புகள் சம்பந்தமாக புதிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். கிளிநொச்சி மாவட்டம் முகமாலை பகுதியிலும் யாழ்ப்பாணத்தின் நவாலி பகுதியிலும் வெடிபொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அது குறித்தும் பார்க்கலாம். மன்னாரில் காற்றாலை மின்சார திட்டம் வேணும் என்று சொல்லி ஒரு ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்று நடைபெற்றிருக்கிறது நேற்று. அது குறித்தும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். நாமல் ராஜபக்சவுக்கு ஆறுதல் கூறியிருக்கின்றார் பிரதி அமைச்சர் ஒருவர். தேசிய மக்கள் சக்தி கட்சியைச் சேர்ந்த பிரதி அமைச்சர் ஒருவர் ஆறுதல் கூறியிருக்கின்றார் நாமல் ராஜபக்சவுக்கு. எதற்காக இந்த ஆறுதல் என்பது சம்பந்தமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கேலி சித்திர பகுதியில் மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் நாமல் ராஜபக்ஷவுடன் சம்பந்தப்பட்ட இரண்டு கேலி சித்திரங்கள் இருக்கின்றன. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கும் பிள்ளையானுக்கும் இடையில் நேரடி தொடர்பு இருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இந்த நேரடி தொடர்பு என்று சொன்னால் என்ன என்று சொல்லி அவர் விளக்கமாக சொல்லல. இருந்த போதிலும் கூட ஒரு சிங்கள தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய பேட்டியின் போது நேரடி தொடர்பு இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். இதுக்கு முதலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காலத்தில் இருந்தே, அதாவது என்றைக்கு முதல் முறையாக இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கும் பிள்ளையான் அவர்களுக்கும் இடையில வந்து தொடர்பு இருக்குன்னு சொல்லி தகவல்கள் வந்ததோ அண்டையிலிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் சொல்லப்பட்டது பிள்ளையான் இதுக்கு பின்னணியில இருந்தார் என்று சொல்லி, பிறகு சொல்லப்பட்டது பிள்ளையான் வந்து உதவிகள் செய்தார் என்று சொல்லி, பிறகு சொல்லப்பட்டது பிள்ளையானுக்கு எல்லாமே முன்கூட்டியே தெரியும் என்று சொல்லி, இப்படியே கட்டம் கட்டமாக சொல்லப்பட்டு கொண்டு வந்து இப்போ கடைசியாக வந்து நேரடி தொடர்பு என்று சொல்லி இந்த நேரடி என்ற சொல்ல பயன்படுத்துகிறார் அமைச்சர் ஆனந்த விஜயபால. எனவே அந்த நேரடி தொடர்பு என்றதனுடைய அர்த்தம் என்ன, அதன் மூலம் மறைமுகமாக சொல்லப்படுற விஷயங்கள் என்ன என்பது சம்பந்தமாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் மேலதிக தகவல்கள் எதையும் கூறவில்லை. இருந்த போதிலும் கூட இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான இறுதி முடிவை அறிவிக்கும்படி அரசாங்கத்துக்கு இப்பொழுது கடுமையான நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஆட்சிக்கு வந்த சில காலங்களிலேயே இதற்குரிய தீர்வை காண்போம் என்று சொல்லி அரசாங்கம் சொல்லியிருந்தது. இப்போ ஒரு வருஷம் கடந்துட்டது. எனவே அது சம்பந்தமான நெருக்கடி பலமாகவே கொடுக்கப்படுகிறது. அரசாங்கமும் மிக விரைவில் இதற்கு ஒரு தீர்வு சொல்லும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். எனவே பிள்ளையானுக்கு நேரடி தொடர்பு இருப்பதாக இப்பொழுது அமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். என்னதான் இருந்த போதிலும் எங்களுக்கு வந்து இந்த கருவிகள், இந்த செயல்பட்டவர்கள் அவர்கள் முக்கியமில்லை. இதுக்கு பின்னணியில இருந்தவர்கள் உண்மையான குற்றவாளிகள், மூல காரணமாக இருந்தவர்கள், இதற்கு கட்டளையிட்டவர்கள் அவர்கள் வந்து அம்பலப்படுத்தப்பட வேண்டும் என்றுதான் அனைத்து பொதுமக்களினுடைய எதிர்பார்ப்பாக உள்ளது.
மன்னாரில் நேற்று ஒரு ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. மன்னார் மாவட்ட செயலகத்துக்கு அருகில் அமைதியான முறையில் ஒரு ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்களுடைய கோரிக்கை என்ன தெரியுமா? மன்னாரில் காற்றாலை மின்சார திட்டம் அமுல்படுத்தப்பட வேண்டும். அதனால வந்து எங்களுக்கு நிறைய நன்மைகள் இருக்குது. மின்சார ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் நிறைய நன்மைகள் இருக்குது. எனவே சின்ன சின்ன காரணங்களுக்காக அல்லது யாரோ எதிர்க்கிறார்கள் என்பதற்காக நீங்கள் அதெல்லாம் கைவிட வேண்டாம், அரசாங்கம் இதனை செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் கோரிக்கை வைத்தது மட்டுமல்லாமல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களிடம் கையளிப்பதற்கு ஒரு கடிதம் ஒன்றை மாவட்ட அரசாங்க அதிபரிடம் கையளித்திருக்கின்றார்கள். எனவே இவர்கள் ஒரு பக்கம் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது, அதாவது காற்றாலை மின்சார திட்டம் வேணும் என்று சொல்ற இந்த குரூப் வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற போது பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னு சொன்னா இது வேண்டாம் என்று சொல்லி கடந்த ஒரு 60 நாட்களாக போராடி வருகின்ற மற்ற குழுவினர் வந்து அருகில் நின்று போராடினார்கள். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ரெண்டு குரூப்புக்கும் இடையில வந்து சிறிய மோதல் ஒன்று உருவாக ஆரம்பிச்சிட்டது. பிறகு போலீசார் வந்து உடனடியாக தலையிட்டு இரண்டு குழுவினரை வந்து அமைதிப்படுத்தினார்கள். எனவே இப்பொழுது மன்னார் மாவட்ட செயலகத்துக்கு அருகாமையில் இரண்டு குழுவினர், காற்றாலை மின்சார திட்டம் வேணாம் என்று சொல்லி ஒரு குழுவினர், வேண்டும் என்று சொல்லி இன்னொரு குழுவினர் என்று சொல்லி இப்பொழுது ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. கிளிநொச்சி முகமாலை பகுதியிலும் யாழ்ப்பாணத்தின் நவாலி பகுதியிலும் வெடிபொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. முதல்ல வந்து முகமாலையில் என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட முகமாலை வடக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தனியாருக்கு சொந்தமான காணியில் அந்த காணியினுடைய உரிமையாளர் என்ன செய்கிறார், நேற்று முன்தினம் புதன்கிழமை ஒரு 2:30 மணி போல, பகல் 2:30 மணி போல ஒரு கிடங்கொண்டு வெட்டியிருக்கார். வீட்டில் வந்து கிடங்கு வெட்டியிருக்கார் ஏதோ தேவைக்காக. வெட்டி கொண்டு உள்ளுக்க போய் பார்த்தா கிட்டத்தட்ட 30க்கும் அதிகமான வெடிகுண்டுகள் உள்ளுக்குள்ள வந்து புதைச்சி வைக்கப்பட்டிருந்தது. அப்போ அதை கண்டுட்டு உடனடியாகவே கிளிநொச்சி போலீசாருக்கு வந்து அறிவித்திருந்தார் அந்த காணியினுடைய உரிமையாளர். பிறகு கிளிநொச்சி போலீசார் வந்து பார்த்துட்டு உடனடியாகவே கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றத்துக்கு அறிவித்து நீதிமன்றத்தினுடைய அனுமதியுடன் அந்த குண்டுகளை தோண்டி எடுக்கின்ற முயற்சியில் ஈடுபட்டார்கள். இது கிளிநொச்சி முகமாலை வடக்கு பகுதியில் இடம்பெற்ற சம்பவம். அதே போல யாழ்ப்பாணத்தின் நவாலி பகுதியில், நவாலி வடக்கு பகுதியிலும் இதே போல வெடிகுண்டுகள் ஒரு காணி ஒன்றிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. நவாலி வடக்குன்றது மானிப்பாய் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட ஒரு பகுதி, உங்களுக்கு தெரியும். அங்கே இருக்கக்கூடிய நாச்சிமார் வீதியில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு காணியில வந்து அந்த காணி உரிமையாளர் காணியை வந்து உழுது இருக்கிறார். அப்போ உழுதண்டு போய்க்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இடத்துல வந்து வெடிகுண்டுகள் இருந்திருக்குது. அப்போ உடனடியாகவே வந்து போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வெடிகுண்டுகள் வந்து இன்னமுமே மீட்கல, ஏனென்றால் நீதிமன்றத்தினுடைய பெர்மிஷன் இன்னும் கிடைக்கல என்று சொல்லி நேற்று தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. எனவே நீதிமன்றத்தினுடைய அனுமதி கிடைச்சா பிறகு அந்த வெடிகுண்டுகள் மீட்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது.
எங்களுடைய தாயக பகுதியில் வந்து நிலத்தில் கை வைக்கிறதே பயமாக கிடக்கு பாருங்க. தென்னந்தோப்பை கிண்டினா அங்கே RPG குண்டு வருது, எங்கே புதுக்குடியிருப்பில் தேவிபுரத்தில். அப்புறம் முகமாலையில் நிலத்தை கிண்டினா அங்கே குண்டு வருது, யாழ்ப்பாணத்தில் காணியை உழுதா அங்கே வந்து குண்டு வருது, இன்னும் நிறைய இடங்களில் வந்து மனித எலும்பு கூடுகள் வருது. எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்தா மட்டும் சொன்னால் கடந்த காலங்களில் எங்களுடைய வாழ்க்கை வந்து எப்படி இருந்திருக்குது, எவ்வளோ ஒரு கொடூரமான ஒரு யுத்த கால பகுதியில் நாங்கள் வாழ்ந்திருக்கிறோம்ன்றதுக்கான சாட்சியங்கள்லாம் இவை. இந்த கால தலைமுறைக்கு வந்து இதெல்லாமே வந்து ஒரு கதையாக இருக்கும், கதையாகத்தான் அவர்கள் கேள்விப்படுவார்கள். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் அதுதான் எங்களுடைய வாழ்க்கையாக இருந்தது. ஓம் தானே. நாமல் ராஜபக்சவுக்கு ஆறுதல் கூறியிருக்கின்றார் தேசிய மக்கள் சக்தி கட்சியைச் சேர்ந்த பிரதி அமைச்சர் ஒருவர். அதாவது பிரதி தொழில் அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க இந்த ஆறுதலை கூறியிருக்கின்றார் நாமல் ராஜபக்சவுக்கு. நாமல் ராஜபக்சவுக்கு எதுக்கு ஆறுதல் சொல்லணும்னு சொன்னா என்ன சொல்லிக்காருன்னு சொன்னா, எதுக்கு நாமல் ராஜபக்ச தேவையில்லாமல் அழுகிறீங்கள், ஏன் பதட்டப்படுறீங்கள், ஏன் டென்ஷன் ஆகுறீங்கள், தேவையில்லாமல் டென்ஷன் ஆகி ஏன் உடம்பை கெடுக்கிறீங்கள், இப்போ என்ன நடந்து போச்சுன்னு கவலைப்படுறீங்கள், வசீம் தாஜுதீன் அவர்களுடைய கொலை வழக்கு வந்து இப்போ மீள விசாரிக்கப்பட ஆரம்பிச்சிருக்குது, அதுக்கு ஏன் தேவையில்லாமல் நீங்க பதறீங்கள், நீங்க ஒரு குற்றம் செய்யலைன்னு சொன்னா பதற வேண்டிய அவசியமே இல்லையே, எனவே அமைதியாக இருங்கோ, உண்மையான குற்றவாளிகளை நாங்கள் கண்டுபிடிப்போம் என்று சொல்லி பிரதி தொழில் அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க சொல்லியிருக்கிறார். அது நாமல் ராஜபக்சவுக்கு உண்மையிலேயே ஆறுதலாம் சொன்னாரா அல்லது ஒரு நக்கலுக்கு சொன்னாரோ தெரியல. ஏன்னு சொன்னா நாமல் ராஜபக்சே ஏன் இப்ப பதறி கொண்டிருக்காருன்னு உண்மையா விளங்கவே இல்லை. முதல் நாள் பின்னேரம் வந்து செய்தி வந்தது இதை பற்றி. அடுத்த நாள் விடிய பார்த்தா ஊடகங்களை சந்திச்சு உடனே சொல்லி போட்டார், இது அரசாங்கம் வந்து தாஜுதீன் அவர்களுடைய ஆத்மாவுக்கு வந்து துரோகம் செய்து என்று சொல்லி பெரிய பெரிய வசனம் எல்லாம் சொல்லி வச்சவர். அப்பயே நீங்க பதட்டப்படுறீங்கள், குற்றமுள்ள நெஞ்சுதான் குறுகுறுக்கும், எனவே அமைதியா இருங்க, ஏன் தேவையில்லாமல் டென்ஷன் ஆகுறீங்கன்னு சொல்லி பிரதி தொழில் அமைச்சர் வந்து ஆறுதல் சொல்லியிருக்கார் நாமல் ராஜபக்ச அவர்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் அமைச்சர் சொல்லியிருக்கார், இந்த கொலை சம்பவத்துக்கும் ராஜபக்ச குடும்பத்துக்கும் இடையிலான தொடர்பு வந்து நீண்ட காலமாகவே அந்த சந்தேகம் இருந்து கொண்டே இருக்குது. நாட்டில் இருக்கக்கூடிய சகல மக்களுக்கும் இந்த சந்தேகம் இருக்குது. எனவே மிக விரைவில் குற்றவாளிகள் அம்பலப்படுத்தப்படுவார்கள் என்று சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் அரசாங்கம் எடுத்துக்கொண்டு வர ஒவ்வொரு நடவடிக்கையும் வந்து பொதுமக்கள் ஒத்துழைப்பு வழங்குகின்றார்கள். பொதுமக்களுக்கு அது சந்தோஷமா தான் இருக்குது. ஆனா இந்த அரசியல்வாதிகளுக்கு தான் அது பிடிக்குது இல்லை, அதுக்கு நாங்கள் ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு சொல்லி பிரதி தொழில் அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க அவர்கள் சொல்லியுள்ளார். கிளிநொச்சி முகமாலை பகுதியில் நேற்றிரவு 8 மணி போல ஒரு விபத்து ஒன்று நடந்தது. இந்த விபத்துல வந்து 2 பேர் காயமடைந்து பளை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, 2 டிப்பர்கள் ஒன்றோடு ஒன்று நேருக்கு நேர் மோதி இருக்கின்றன. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டிப்பர் வாகனம் வந்து ஏனைய வாகனங்களோட மோதும். இந்த டிப்பர் வாகனம் வந்து மற்ற வாகனங்களோட ஒப்படைக்குள்ள வந்து மிகவும் ஸ்ட்ராங்கான ஒரு வாகனம். எனவே டிப்பரில் வந்து வேறு எந்த வாகனம் மோதினாலும் அந்த வாகனத்துக்கு தான் சேதம் ஏற்படும். ஒரு கார் மோதினா கார்ல கதை சரி, மோட்டார் சைக்கிள் மோதினா சொல்லவே தேவையில்லை. இப்படி ஒரு பலமான வாகனம் தான் டிப்பர். இந்த டிப்பரை வந்து யமன் என்று சொல்றது, யமன்ற வாகனம் என்று சொல்றது, இப்படித்தானே நாங்கள் சாதாரண பேச்சு வழக்கில் சொல்றது. ஏன்னு சொன்னால் அவ்வளோ ஸ்ட்ராங்கான வாகனம் தான் டிப்பர். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விபத்தில் ஒரு டிப்பரும் இன்னும் ஒரு டிப்பரும் வந்து நேருக்கு நேரம் மோதி இருக்குது. இதுல வந்து இரண்டு டிப்பர் வாகனங்களினுடைய சாரதிகளும் வந்து காயமடைந்து, பெரிய அளவில் பாரதூரமான காயம் இல்லை, ஓரளவு காயம்தான், காயமடைந்து பளை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த ரெண்டு டிப்பரும் மோதின இடம் வந்து ரயில்வே ட்ராக்ஸ் இருக்குல்ல, தண்டவாளம், அதுக்கு பக்கத்தில் தான் மோதி இருக்குது. அப்பேக்க ஒரு டிப்பர் வந்து தரகலா பிறண்டு அந்த தண்டவாளத்துக்கு மேலே விழுந்துட்டுது. அப்போ ட்ரெயின் வார நேரம் தானே, அப்போ உடனடியாக போலீசார் எல்லாம் அந்த இடத்துக்கு வந்து அவசர அவசரமாக அந்த அந்த தண்டவாளத்தில் விழுந்த டிப்பரை வந்து மீட்டெடுத்தார்கள். இப்படியான ஒரு விபத்து வந்து நேற்றிரவு 8 மணி அளவில் முகமாலை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திர பகுதி கார்ட்டூன். முதலாவது கேலி சித்திரம் பார்த்தீங்கன்னு சொன்னால், நாமல் ராஜபக்ச தலையில கை வச்சு அழுகிறார். கண்ணீர் வந்து சும்மா தார தாரையா கொட்டுது. அப்படி ஒரு அழுகை வந்து அழுகிறார். அங்கே பக்கத்தில் எழுதி கிடக்குது, அரசாங்கம் தாஜுதீனின் ஆத்மாவுக்கு செய்வது பெரிய பாதகம் என்று சொல்லி அழுகிறார். தலை தலையா அடித்து கண்ணீர் விட்டு. இப்போ எதுக்கு இந்த அழுகை, ஏன் அழுகுறீங்கன்னு சொல்லி அதான் அமைச்சர் கேட்டார், ஏன் அழுகுறீங்க, பேசாமல் இருங்க, நீங்கள் ஒரு பிழையும் செய்யாட்டி பேசாமல் இருக்க வேண்டியானே, ஏன் தேவையில்லாம் பாடுபடுறீங்கன்னு சொல்லி. இது முதலாவது கேலி சித்திரம். ரெண்டாவது கேலி சித்திரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுவும் இதோட சம்பந்தப்பட்டதான். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு ராஜபக்சர்கள் நிற்கணும். ஒரு ஆளை பார்த்தா மஹிந்த ராஜபக்ச மாதிரி கிடக்குது, மற்றதை பார்த்தா யோசித ராஜபக்ச மாதிரி கிடக்குது. ரெண்டு பேரும் ஓடினம். கையில் வந்து அந்த ரக்பி பந்து இருக்கு தானே, அதை கொண்டு ஓடினம். ஏன் சொல்லுங்க பாப்போம், வசீம் தாஜுதீன் வந்து ரக்பி பிளேயர் தானே, அதனால இவியல் வந்து அந்த ரக்பி பந்தை கொண்டு ஓடினம். அதில் எழுதி கிடக்குது தாஜுதீன் கேஸ் என்று சொல்லி. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன படியன் ஒரு ஆள் நிற்கிறார். அந்த சின்ன படியன் யாருன்னு உங்களுக்கு தெரியும், மித்தனிய கச்சாவினுடைய மகன். அப்போ அதில் மஹிந்த ராஜபக்ச மாதிரி இருக்கிற அவர் சொல்றார், இந்த நீ பந்து எடுத்துக்கொள்ளு, இந்த சிறுவனே நீ பந்து எடுத்துக்கொள்ளுன்னு சொல்லி இப்போ அந்த படியன்கிட்ட போய் பந்தை கொடுக்கணும். ஏன்னு சொன்னால் சும்மா இருந்த அந்த 16 வயசு படியனை கொண்டு வந்து பேட்டி கொடுக்க வச்சதும் இவையலாத்தான் இருக்கணும். எனவே இவேண்ட பின்னணி இல்லாமல் அந்த படியன் பேட்டி கொடுத்துக்க வாய்ப்பில்லை. எனவே இந்த கேஸை தூக்கி அவன் கையில் கொடுக்கறதுக்கு இப்போ ட்ரை பண்ணினோம்னு சொல்லி. பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெண் ஒரு ஆளும் ஓடுறா. அவ யாருன்றதை நீங்களே கெஸ் பண்ண முடியும். மஹிந்த ராஜபக்ச அவருடைய துணைவியார் ஷிராந்தி ராஜபக்ச. ஏன்னு சொன்னால் அவாக்கும் தொடர்பு இருக்குது. அவாவோட சம்பந்தப்பட்ட ஒரு வாகனம் தான் இதில் பயன்படுத்தப்பட்டது. ஒரு டிஃபெண்டர் வகை வாகனம் பயன்படுத்தப்பட்டது தாஜுதீனை வந்து கடத்துறதுக்கு. எனவே எல்லாரும் ஒட்டுமொத்த குடும்பத்துக்கே தொடர்பு இருக்குது. அதைத்தான் இந்த ஒரு கேலி சித்திரம் வந்து அழகாக எடுத்து காட்டுகிறது. எனவே தாஜுதீன் அவர்களுக்கு மிக விரைவில் நீதி கிடைக்கணும் என்றுதான் எங்களுடைய விருப்பம். எனவே இந்த இரண்டு கேலி சித்திரங்கள் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.